ஆந்தில் நடைபெறும் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்றார். இன்று காலை விமானம் மூலம் புட்டபர்த்தி சென்ற அவர் முதலில் சத்யசாய் பாபாவின் பிரசாந்தி நிலையத்திற்கு சென்று மகா சமாதியில் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் பங்கேற்றார். சத்யசாய் பாபாவின் வாழ்க்கை போதனைகள் மற்றும் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் விதமாக நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை பிரதமர் மோடி வெளியிட்டார். ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் நம் தலைமுறைக்கானது மட்டுமல்ல என்றும் இது ஒரு தெய்வீக அனுபவம் என்றும் கூறினார். சத்யசாய் பாபா இப்போதும் நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவரது போதனைகள், அவரது அன்பு மற்றும் அவரது சேவை மனப்பான்மை தொடர்ந்து மில்லியன் கணக்கான மக்களை வழிநடத்துகிறது என்ற பிரதமர், நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள மில்லியன் கணக்கான உயிர்கள் புதிய ஒளி, புதிய திசை மற்றும் புதிய உறுதியுடன் முன்னேறி வருவதாக கூறினார். இந்த பிறந்தநாள் நூற்றாண்டு நமக்கு உலகளாவிய அன்பு, அமைதி மற்றும் சேவையின் ஒரு மகத்தான திருவிழாவாக மாறியுள்ளதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். மதுரை மற்றும் கோவையின் வருங்கால வளர்ச்சிக்கு இன்றியமையாத தேவையான மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், கோவில் நகரமான மதுரைக்கும் தென்னிந்திய மான்செஸ்டர் என்றழைக்கப்படும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கொளத்தூர் கிராமத்திற்கு இன்று வருகை தந்த பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அங்குள்ள கறவை பசுக்களுக்கு குடற்புழு நீக்க மருந்துகளையும் கால்நடைகளுக்கு தாது உப்புகளையும் வழங்கினார். பின்னர் ஆவின் நிர்வாகத்தின் மூலம் பால் கொள்முதல் செய்யப்படுவதையும் அவர் பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்களுடன் அமைச்சர் மனோ தங்கராஜ் கலந்துரையாடினார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒன்பதாயிரம் ஏக்கரில் நடைபெற்று வரும் உப்பு உற்பத்தி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் அகஸ்தியம்பள்ளி, கடினவயல், கோடியக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் தொன்னூறாயிரம் ஏக்கரில் இருந்த உப்பளங்கள் மழைநீர் தேங்கி கடல் போல காட்சியளிக்கிறது. இதனால் உப்பு ஏற்றுமதி தொழிலும் முற்றிலுமாக முடங்கியுள்ளது. சேமித்து வைத்துள்ள உப்புகளை பிளாஸ்டிக் தார்பாய்கள் மற்றும் பனை ஓலைகளை கொண்டு பாதுகாப்பாக தொழிலாளர்கள் மூடி வைத்துள்ளனர். மேலும் உப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதால் சுமை தூக்கும் தொழிலாளர்களும் பாதிப்படைந்துள்ளனர். இதனிடையே தொடர் மழையினால் வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் சுமார் ஒரு அடி உயரத்துக்கு மேல் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் கோவிலுக்குள் பக்தர்கள் செல்ல இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை எல்ஹில் பகுதியில் கோயிலுக்குள் நுழைந்த கரடியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி வனப்பகுதியில் இருந்து யானை, சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் உணவு தேடி குடியிருப்பு பகுதிக்கு வருவது சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் எல்ஹில் பகுதியில் உள்ள சிவன் கோவிலுக்குள் நுழைந்த கரடி ஒன்று விளக்கு ஏற்ற வைக்கப்பட்டிருந்த எண்ணெய் பாட்டிலை வாயில் கவியவாறே எடுத்து சென்றது. இதனால் அச்சமடைந்துள்ள கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள் கரடியை பிடிக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராமநாதபுரத்தில் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் மற்றும் தமிழ்நாடு மற்றும் புதுவை கடற்படை தலைமையகம் சார்பாக பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்காக குறைதீர்ப்பு முகாம் மற்றும் வருடாந்திர உயிர் சான்று அடையாளம் காணும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன், ஐடிஏஎஸ் மற்றும் தமிழகம் மற்றும் புதுவை கடற்படை தலைவர் rear admiral Satish Shenoy N S M சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள சிறப்பம்சங்களை குறித்து விளக்கினர். முகாமில் நானூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டையில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகளை அம்மாவட்ட ஆட்சியர் ஜே யு சந்திரகலா நேரில் ஆய்வு செய்தார். அதோடு அவர் வாக்காளர்களிடமிருந்து பூர்த்தி செய்யப்பட்டு பெறப்பட்ட விண்ணப்பங்களை தேர்தல் ஆணைய செயலியில் கூடுதல் பணியாளர்கள் மூலம் பதிவேற்றம் செய்யும் பணிகளையும் பார்வையிட்டார். விண்ணப்பங்கள் திரும்ப பெறுவதையும் செயலியில் பதிவேற்றம் செய்யும் பணிகளையும் விரைவுபடுத்த வேண்டும் என சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அவர் உத்தரவிட்டார்.